அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தை மாதத்துடைய கடைசி செவ்வாய். தை செவ்வாய் அப்படின்னாலே முருகப்பெருமானுடைய வழிபாடு தான். இந்த தை மாதம் முழுக்க நாங்கள் இதுவரைக்கும் முருகப்பெருமானுக்கு எந்தவித வழிபாடுகளும் பண்ணலை, இல்லாட்டி எங்களுக்கு தீராத ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படிங்கிறவங்க நாளை தினம் வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கடைசி செவ்வாய்க்கிழமையை நம்ம யாருமே தவறவிடக்கூடாதுங்க. அதுவும் நாளைக்கு ஒரு அற்புதமான ஒரு நேரமும் நமக்கு கூடி வந்திருக்கு. இந்த நேரத்தில் உங்களுடைய வேண்டுதலை நம்ம முருகப்பெருமான் கிட்ட கேட்குறப்ப நிச்சயம் நடந்தே தீரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரமும் நம்ம வேண்டுதல்கள்லாம் நடக்கிறதுக்கு நம்ம சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த பாடலும் தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். கலியுகத்துடைய கண்கண்ட தெய்வமே நம்முடைய முருகப்பெருமான் தான். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு கர்ம வினைகள், நம்மளை எவ்வளவுதான் விதி அடித்து துரத்துனாலுமே முருகனுடைய காலை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா போதுங்க. திருப்பி திருப்பி நமக்கு கஷ்டங்கள் சோதனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நிறைய முருக பக்தர்கள் சொல்லுகின்ற ஒரு விஷயம்தான், முருக வழிபாடுகள் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சோதனையாக இருக்குன்னு. ஆனால் இந்த சோதனைகள்லாம் பார்த்து நீங்கள் மனசு தளரவே விடக்கூடாதுங்க. முருகா என்ன ஆனாலும் சரி, உன்னை நான் கெட்டியாக பிடிச்சிருக்கேன், என்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக காமிச்சு கொடு, எங்களுக்கு வழி காமிச்சு கொடு அப்படின்னு சொல்லி மனசார நம்ம வேண்டி முருகனை இறுக பிடிச்சு அவருடைய பாதத்தை சரணடைஞ்சாலே போதும், நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லதொரு வெளிச்சம் கிடைக்கும். நமக்கு அந்த வழிபாட்டுக்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு வெற்றி இருக்குது பார்த்தீங்களா, அது நிரந்தரமான ஒரு நிரந்தர ஒரு சந்தோஷமாகவே நம்முடைய வாழ்க்கையில் அமையும். ஏன்னா முருகனுடைய வழிபாட்டுக்கு ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குங்க. அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய தை மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே நமக்கு முருகப்பெருமானுக்கான உகந்த நட்சத்திரம் கேட்டிங்கன்னா நமக்கு பூசம், நமக்கு விசாகம், அது மாதிரி கிருத்திகை இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அதுவும் நாளைக்கு விசாகம் நட்சத்திரமானது இன்னைக்கு காலையிலிருந்து துவங்கி நாளை காலை 9:35 மணி வரைக்கும் இருக்குங்க. அப்படி இந்த விசாகமும் தை மாதத்துடைய செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான அந்த ஒரு நேரம், இடைப்பட்ட நேரத்தில் வந்தால் நமக்கு செவ்வாய் ஹோரையானது அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் செவ்வாய்க்கிழமை நம்ம முருகனுடைய வழிபாடுகள் எல்லாருமே நீங்கள் இங்கே பண்ணுவீங்க உங்கள் வீடுகளில். அப்படி பண்ணுறப்ப குறிப்பாக நாளை காலை வந்திருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம் இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா அந்த நேரத்தில் தை மாதத்துடைய செவ்வாய்க்கிழமை இருக்குது, செவ்வாய் ஹோரை இருக்குது, இதோடு கூட விசாகம் நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. இப்படி மூன்று அந்த யோகங்கள் நமக்கு சேர்ந்து வர்றதுனால நிச்சயமாக எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நீங்கள் என்ன நினச்சி மனசில் வேண்டினாலுமே, என்ன வழிபாடுகள் பண்ணாலும், எந்த மந்திரங்கள் சொன்னாலுமே அதற்கு நல்ல ஒரு அதீத பலன்கள், சக்திகள் கண்டிப்பாக இருக்குது. அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய காலை வந்திருக்கக்கூடிய அந்த செவ்வாய் ஹோரை நேரத்தை 6 to 7 யாருமே தவற விடாதீங்க.
சப்போஸ் இந்த பதிவை நம்ம தாமதமாக பார்க்கலாம், நாங்கள் அந்த நேரத்தை தவற விட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளைக்கு நமக்கு கடைசி செவ்வாய்க்கிழமை. நீங்கள் நாளைக்கு மதியம் வரக்கூடிய 1 to 2 எடுத்துக்கலாம், இல்லாட்டி ராத்திரி வரக்கூடிய 8 to 9 இது மாதிரியான ஒரு நேரத்தை நீங்கள் தாராளமாக உங்களுடைய வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். நாளைக்கு உங்களுக்கு என்ன தீப வழிபாடு என்ன செய்ய முடியுமோ, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே வெற்றிலை தீப வழிபாடு ரொம்ப விசேஷம். உங்களுக்கு முடியும் அப்படின்னா நம்ம 6 வெற்றிலை ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு, இல்லாட்டி ஒரு ஷட்கோண கோலம் போட்டுட்டு 6 வெத்தலை மேலே 6 தீபங்கள் நெய் தீபங்கள் ஏற்றி நம்ம வழிபடலாம். இல்லாட்டி ஒரே ஒரு தீபம் மட்டும் வச்சுட்டு ஒரு வெற்றிலை வச்சுட்டு வழிபடலாம். இல்லாட்டி சாதாரண ஒரு அகல் விளக்கு மட்டும் கூட போதுங்க. வச்சுட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஆத்மார்த்தமாக முருகனை நினச்சி மனசார வேண்டி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் எங்களுக்கு தீரணும், எங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்லபடியாக ஒரு சுபிக்ஷம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான், ஏன்னா நாளைக்கு நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பீங்க. நாளைக்கு குறிப்பாக வந்து தை மாதத்துடைய கடைசி செவ்வாய் அம்பாளுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப ஒரு உகந்தது. அதனால் அம்பாளுடைய வழிபாட்டையும் முருகனுடைய வழிபாட்டையும் ஒரு சேர நம்ம பண்ணுறப்ப நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தோஷங்களும் எல்லாமே நிவர்த்தி ஆகுங்கிறது தாங்க ஐதீகம். பொதுவாகவே நமக்கு வந்து செவ்வாய் தோஷத்தால் ஏதாவது பிரச்சனை இருக்குது, சொந்த வீடு வாங்குறதுக்கு பிரச்சனையாக இருக்குது, இல்லை ஒரு இடம் விற்கிறதுக்கு பிரச்சனையாக இருக்குது, அது மாதிரி செவ்வாயால் இருக்கக்கூடிய எல்லா விதமான பாதிப்புகளையும் இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் நிச்சயம் நமக்கு தீர்த்து கொடுக்குங்கிறது தான் நம்பிக்கை. அதனால் இது மாதிரி உங்களுக்கு என்ன தனிப்பட்ட பிரச்சனைகளோ அந்த பிரச்சனைகளை நாளை தினம் நீங்கள் மறக்காமல் வேண்டி முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த ஒரு பாடல் இருக்குது. இந்த ஒரு பாடலானது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நிறைய பேருக்கு வந்து முருகனுடைய அறுபடை வீட்டுக்கு போய் நம்ம போய் சுவாமி போய் பார்த்து பூஜை பண்ணணும், அப்படி எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வரணும்னு மனசுக்குள்ளே ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஆனால் எல்லாராலையுமே அப்படி போயிட்டு வர முடியாது. அப்படி ஒரு சில கோவில்களுக்கு போகலாம், ஆனால் எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வர சூழல் எல்லாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்காது. ஆனால் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாடுறப்ப அறுபடை முருகனை வந்து தரிசித்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்குங்கிறது தான் ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த ஒரு பாடலுக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது. அப்படிப்பட்ட திருப்பாடல் நீங்கள் பூஜை அறையிலையோ கோவில்லையோ தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு அந்த முருகனுக்கு முன்னாடி இந்த ஒரு பாடலை பாடுங்க. அறுபடை முருகனை தரிசித்தால் என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பாடல். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. இந்த அற்புதமான ஒரு தமிழ் பாடலை நாளைக்கு உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் மறக்காமல் பாடுங்க. உங்களுக்கு முடியும் காலையில் அப்படிங்கிறவங்க காலை வந்திருக்கக்கூடிய அந்த விசாகம் நட்சத்திரமும் நமக்கு தை செவ்வாயும் சேர்ந்து வரக்கூடிய அந்த செவ்வாய் ஹோரை நேரத்தை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா எப்படிப்பட்ட வேண்டுதலுமே நமக்கு இந்த செவ்வாயும் இந்த விசாகம் இப்படி சேர்ந்து வரக்கூடிய ஒரு யோகமான அந்த ஹோரை நேரத்தில் நம்ம வேண்டி கேட்குறப்ப கண்டிப்பாக நடக்குங்கிறது தான் ஐதீகம். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளை யாருமே தவறப்படாதீங்க.
கூடுதலான ஒரு டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நம்ம கடன் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளுக்காக இருந்தாலும் நம்ம ஒரு ஸ்டார்டிங் ஏதாச்சும் நீங்கள் ஒரு பரிகாரத்தை நம்ம ஆரம்பித்தோன்னா சீக்கிரமாக அந்த கடன்கள் அடையுங்கிறது தான் ஐதீகம். நாளைய தினம் உங்களுக்கு யாருக்காச்சும் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீங்கள் கடன் நீங்கள் பெருசாக வாங்கியிருக்கீங்கன்னா, குறிப்பாக செவ்வாய் ஹோரை நேரத்தில் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து ஒன்று கொடுக்கலாம், இல்லாட்டி தனியாக அப்படி எடுத்து வைக்கலாம். எப்படி மைத்திரை முகூர்த்தத்துக்கு நம்ம தனியாக ஒரு கவரில் எடுத்து வைக்கிறோம், அதே மாதிரி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம் இருக்குது பார்த்தீங்களா, மதியானம் 1 to 2. இதில் என்ன விசேஷம் கேட்டிங்கன்னா, நமக்கு குளிகை நேரம் மதியானம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும். அப்போ நமக்கு 1 மணிலேருந்து இந்த 1:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் நமக்கு குளிகை நேரமாகவும் இருக்கும், நமக்கு செவ்வாய் ஹோரை நேரமாகவும் இருக்கும். அதனால் உங்களால் இது வரைக்கும் நீங்கள் பண்ணலை அப்படிங்கிறவங்க தனியாக ஒரு டப்பா இல்லாட்டி தனியாக ஒரு கவரில் ஒரு சம்மந்தப்பட்டவங்களுடைய பெயர் மட்டும் எழுதிட்டு நாளைக்கு மதியானம் வந்திருக்கக்கூடிய 1 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் குளிகையும் இருக்கும், நமக்கு வந்து ஹோரை நேரமும் இருக்கும். அந்த நேரத்தில் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு தொகை, 1 ரூபாயோ இல்லை 5 ரூபாயோ 10 ரூபாயோ 100 ரூபாயோ எவ்வளவு பணம் முடியுமோ ஒரு சின்ன டப்பாவில் இப்படி நீங்கள் போட்டு சுவாமி ரூமில் இப்படி தனியாக வச்சுருங்க. வார வாரம் வரக்கூடிய அந்த 1 to 1:30 செவ்வாய்க்கிழமை அந்த ஒரு நேரத்தில் இப்படி நீங்கள் கடன் தொகை நம்ம தனியாக சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். யாரை நினச்சி யாருடைய பெயர் நீங்கள் எவ்வளோ கடன் தொகை அடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த முழு கடன் தொகையும் சீக்கிரமாக நமக்கு வந்து அடைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு நேரம் கண்டிப்பாக நமக்கு கொடுக்கும். அதுவும் குளிகை நேரம் பொதுவாகவே நமக்கு திருப்பி திருப்பி செய்யக்கூடிய ஒரு யோகத்தை தரும். அந்த செவ்வாய் வந்து நம்ம கடன் தீர்க்கக்கூடிய ஒரு யோகத்தை தருவார். அதனால் சீக்கிரமாக அந்த கடனை வந்து தீர்ப்பதற்கான ஒரு யோகமும் அந்த ஒரு சக்தியும் நமக்கு வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக இந்த நேரமே கொடுத்துருங்க. அதனால் யாருக்கெல்லாம் இதில் நம்பிக்கை இருக்கோ கண்டிப்பாக நாளைய தினம், அதுவும் நாளைக்கு இந்த தை மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக முருகனை வேண்டி இப்படி ஒரு ஸ்டார்டிங் நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். சீக்கிரமாக நீங்கள் அடுத்த வருஷம் தை செவ்வாய்க்குள்ளே ஒரு பெரிய ஒரு கடனை நீங்கள் அடைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரம் நம்ம வந்து எப்போ அந்த முழு கடனை அடைக்க போகிறீங்களோ அப்போ அந்த டப்பாவில் எடுத்து வச்சுருக்க பணத்தையும் சேர்த்து நீங்கள் கடனை அடைச்சிடணும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் நாளை தினம் மட்டும் ஆரம்பித்து பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக முருகன் அருளாலே பல மாற்றங்கள் நடக்கும். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளை யாருமே தவற விடாதீங்க. நிச்சயமாக இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.